ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எல்லாருக்குமே ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் தனிப்பட்ட முறையில். என்னன்னா, நம்ம இன்றைக்கி என்ன வேலை முடிக்கணுன்ட்டு நம்ம முடிவு பண்ணி இருந்தாலும் பசங்களுக்கு லஞ்சு செஞ்சு அவங்கள அனுப்புனா தான் நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும். சரி, இனிமேல் நம்ம வீட்டு வேலையை பார்க்கலான்னு பார்த்தா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். பசிச்சா சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு முடித்ததுமே தூக்கம் வந்துடும். அக்கடான்னு கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு வச்சிங்களேன், அப்படியே பாதி பொழுது போயிடும். அதுக்கப்புறமா அந்த தூக்கம் கலையிறதுக்காக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் இருப்போம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் போயிடும். ஆனால் என் அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம உழைச்சாலும் ஒரு அரை மணி நேரம் நம்ம படுத்து தூங்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அரை மணி நேரத்தில் தூங்கி ஏஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணாலும் அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு கலகலப்பு தோணும். நம்ம என்ன தான் வேலை பார்த்தாலும் அதில் வந்து நம்மளுக்கு ரெஸ்ட்டு முக்கியம். டல்லாக இருக்கிற நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு மனசும் உடம்பும் ரிலாக்ஸ்டாக இருக்கும்ன்ட்டு நான் சொல்லி வைப்பேன். சில பேர் தன்னையே வருத்திப்பாங்க. ஒரு தொண்ணூற்றொம்போது வயசு பாட்டி ரேஞ்சுக்கு பேசுவாங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு தன்னால் பிபி ஏறிடும். அந்த அளவுக்கு டென்ஷனை ஏற்றிடுவாங்க. அப்படியாப்பட்டவங்களெல்லாம் நான் நிறையாவே அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்மளுக்கே ஏற்கனவே பல பிரச்சனை, இதில் இந்த பிரச்சனையும் நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டோன்னு வச்சிங்களேன், அவாய்ட் பண்ணிவிட்டு எட்ட போயிடணும். ரெண்டு பேரும் பொதுவாக வீட்டில் வாசலில் பப்ளிக்கில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பார்க்குற எதிர்த்தால வர்றவங்க நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்ட்டு அப்படியே படபடப்பாக இருப்பாங்க. படபடப்பாக அவங்க மட்டும் இருக்கிறதால பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட போயிட்டு அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்ட்டு பேசாத ஒன்றை பேசி அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஐயோப்பா, ஏங்க உங்களை வருத்திக்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் போங்கில் இருங்களேன். இருக்க முடியலன்னா கம்முன்னு இருங்க. புக்கு படிங்க, செல் பாருங்கள், டிவி பாருங்கள், ஏதாச்சும் பொது விஷயத்தை பற்றி பேசுங்க, நல்ல விஷயத்தை பற்றி பேசுங்க. ஏன் அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லணும்? தப்பு. இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுலே பாதி பொழுது போயிடும். அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறத விட்டுட்டு நம்மளுக்கு ஒரு லாபமான ஒரு விஷயம் செய்யலாம். உலகத்தில் புறம் பேசுகிறதையும் தாண்டி, பொய் பேசுகிறதையும் தாண்டி, திருடுறதையும் தாண்டி, அடுத்தவங்களை அழிக்கிறதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு வருமானமும் வரும், நம்மளுக்கு வசதியும் வரும், அடுத்தவங்களும் நம்மளை மதிப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, என்னை சுற்றி உள்ளவங்க அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்க கதை பேசி பேசி. எவ்வளோ தான் அவாய்ட் பண்ணிவிட்டு கதவை சாத்திக்கிட்டு உள்ளே இருக்கிறது, அவ்வளோ கடுப்பாக வருது. இதில் ஒரு நல்ல விஷயம் எனக்கு என்னென்னா, யூடியூப்பில் வீடியோ போடுறது தான், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது தான். நிறைய நாள் நான் வீடியோ போடுற டைம் மாறுறதுக்கு இதுவும் நிறைய காரணங்க. ஏன்னா அவங்க பேசும்போது மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல தெரியல. பிரச்சனையெல்லாம் சுமூகமாக முடிக்கணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி என்னென்னா பேச்சை குறைக்கிறது தான். பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும். அவங்க என்னை திட்டிட்டாங்களே, நம்மளை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்களே, இப்படியே மைண்டு போச்சுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து நிம்மதியாக இருக்கவே முடியாது.
குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த ஒரு கவலையும் இருக்காது. அந்த மாதிரி அந்த ஃபீலிங்கில் போகணும். என்னங்க சண்டை வழக்குன்ட்டு நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று வயிற்று வலிச்சுது வாயை வலிச்சுதுன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் பார்ப்பாங்க. அதெல்லாம் நிறையா பேருக்கு தெரிய மாட்டுது. என் பையன் இன்றைக்கி தேங்காய் சாதம் செஞ்சுட்டு அதில் நிறைய மல்லாட்டை போட சொன்னான். அந்த மாதிரியே செஞ்சிட்டேன். ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு தேங்காயை நல்லா வதக்கிட்டு சாதத்தை போட்டு கிளறிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு வச்சு வெங்காயம், மிளகு, ஜீரகம், சோம்பு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அவிச்ச முட்டையில் தடவி எண்ணெய் ஊற்றி பொரிச்சிட்டேன். வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.